அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜனவரி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப எந்தெந்த ராசியில இருந்து எங்க எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவானானவர் தனுசு ராசியில இருக்கிறார். ஜனவரி 15க்கு பின் மகர ராசிக்கு சஞ்சரிக்கிறார். செவ்வாய் பகவானானவர் தனுசு ராசியிலே இருக்காரு. ஜனவரி 16க்கு பின் மகர ராசியில பயணிக்கிறார். அதே மாதிரி புதன் பகவானும் தனுசு ராசியில தான் இருக்காரு. ஜனவரி 17க்கு பின் மகர ராசியில சஞ்சரிக்கிறார். சுக்கிர பகவானானவர் ஜனவரி 12 வரையும் தனுசு ராசியில இருப்பார். அதுக்கப்புறம் மகர ராசிக்கு பயணிக்கிறார். சோ இந்த 4 கிரகங்களின் பெயர்ச்சியானது அடுத்த மாசத்துல, அதாவது 12, 15, 16, 17 இந்த தேதிகள்ல நடக்குது அப்படிங்கிறதும், அதே மாதிரி சனி பகவானானவர் மீன ராசியிலையும், செவ்வாய் ராகு பகவானானவர் கும்ப ராசியிலையும், கேது பகவானானவர் சிம்ம ராசியிலையும், மிதுன ராசியிலே குரு பகவானும் இருக்கார். இந்த அமைப்பு எந்த மாதிரியான மாற்றங்கள் தரும்னா, அதிகப்படியான போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தி அரசாங்கம் பேசுற மாதிரியும், அதே மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், அதாவது வீடு கட்டித்தரேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதிகளை அரசாங்கம் கொடுக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஸ்கூல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு புரட்சி ஏற்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்களை பத்தியும் இந்த காலகட்டத்துல அரசாங்கம் பேசும். மத்திய அரசாங்கமே பள்ளி ஸ்கூல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு புதுமையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்களை அதுல செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு கொண்டு வருவாங்க. சிபிஎஸ்இ கல்வி முறை இன்னும் வலுப்படைகிற மாதிரி, இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டு கல்வி முறை, நம்ம தமிழ்நாடு பாட புத்தகமே சிபிஎஸ்இ முறை அளவுக்கு கல்வி தகுதி உயர்ற அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள்லாம் அரசாங்கம் இந்த காலகட்டத்துல ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த ஜனவரி 15க்கு பின் நிறைய மாற்றங்கள் இருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் நிறைய மாற்றங்களை பார்க்க போறோம் அப்படிங்கிறத உறுதியா சொல்லலாம். இது பொதுவான தமிழ் ஜாத உங்க உங்க ராசிக்கு 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். மகர ராசி என்பர்களே, ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கும் அனைத்து கிரகங்களும் ராசியில வரப்போகுது அப்படிங்கிறது தான் இப்ப உங்களுக்கு ஹைலைட்டு. என்னன்னு சொல்ல போனா ரொம்ப செலவினங்களையோ இல்ல மன உளைச்சலுக்கோ உண்டாயிருப்பீங்க. ஜனவரி 15 வரையும் அது நடக்கும். ஜனவரி 15க்கு அப்புறம் ஒவ்வொன்றுல இருந்தும் ரிலீஃப் ஆகி வெளியில வந்துகிட்டு இருப்பீங்க. இன்னொன்னு சொல்ல போனா ஏதோ ஒரு வழக்கால ஒரு நல்ல சுமூகமான தீர்ப்பு, அதே மாதிரி சொத்துக்களால இருந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி அடைஞ்சு உங்க கைக்கு வந்து சேர்றது. பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு, சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதெல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்க கைக்கு வர்றது. குறிப்பா ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்களுக்கு, ஃபைனான்ஸ் செக்டர்ல இருக்கிறவங்க, அடகு கடை வச்சிருக்கவங்க, இந்த பணம் கொடுக்கல் வாங்கல், அதாவது குறிப்பா பணத்தை பேஸ் பண்ணி கொடுக்கல் வாங்கல் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் இது. எல்லா பணமும் கைக்கு வரும். எப்ப? ஜனவரி 15க்கு பின்.
அது 12க்கு அப்புறமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும், ரைட்டு இந்த பணம் வந்துடும் அப்படின்ட்டு. அதே மாதிரி குழந்தைகளால் ஏதாவது ஒரு அசிங்கத்தையோ அவமானத்தையோ தலைகுனியோ நிச்சயம் சந்திப்பீங்க ஜனவரி 12க்கு அப்புறம். ஜனவரி ஏன்னா 5ஆம் அதிபதி ராசியில வரும்போதுல உங்க குழந்தைகள் பெரிய ஆள் ஆகணுங்கிறதுக்காட்டி நீங்க கொஞ்சம் இறங்கி போகணும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை இது. அப்ப அவங்க பெரிய ஆள் ஆகுறாங்க, அவங்க பெரிய ஆள் ஆகுறாங்கன்னாவே நீங்க இறங்கி போறீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம், வேற எதுவும் இல்லை. அதே மாதிரி உங்கள் தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே உண்டான வாக்குவாதம் சிறிது குறையும். ஏன்னா ராசியாதிபதி 9ஆம் அதிபதி ராசியில வந்து உட்காருவார் 17ஆம் தேதி. அப்ப தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான வாக்குவாதம்லாம் குறைஞ்சு அவங்களும் நீங்களும் ஒரு மன அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வர்றது வரும். அவங்க செய்ய வேண்டிய வேலைகளை நீங்க எடுத்து செய்யற சூழ்நிலைகளும் வரும். சரிங்களா? ராசியிலே சூரியன் சஞ்சரிப்பதும் 9ஆம் அதிபதி சஞ்சரிப்பதும் தந்தையின் உடல்நல பாதிப்பு இல்லாட்டி தந்தைக்கு ஏதாவது உதவி தேவைப்படும், அந்த நேரத்துல நீங்க உதவி செய்வீங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ராசியில 4 கிரகங்கள் இருக்குன்னா ராசிக்கு 7ஆம் இடத்தையும் 4 கிரகங்கள் தொடர்பு கொள்ளுதுன்னு அர்த்தம். அப்போ உங்க வீட்டுல ஒண்ணு உங்களோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும், இல்ல அவங்களோட ஆதிக்கம், உங்க பார்ட்னரோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்ல அதிகப்படியா உங்களோட ஆதிக்கம் தான் நிறைய இருக்கும். காரணம் என்ன, உங்க ராசியிலே செவ்வாய் சூரியன் சேர்ந்து இருப்பார் பாத்தீங்களா? அப்ப ஜனவரி 15க்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே மாறும், சகலமும் உங்க கைக்குள்ள, அதாவது ஒரு ராஜ்யத்தை எதிர்த்து போராடி ஜெயிச்சு அந்த ராஜ்யம் நம்ம கைக்கு வருது அப்படிங்கிறது அர்த்தம். இப்ப போராட்டத்துல இருப்பீங்க ஜனவரி 15 வரையும், அதுக்கப்புறம் போராடி அந்த வெற்றிக்கு உண்டான விஷயங்கள்லாம் அடைவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். குறிப்பா பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல சகல விதத்துல ஏற்றத்தையும் அனுகூலமான பலன்களையும் தரும். தாயார் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு தேடி வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். ராசிக்கு 7ஆம் இடத்தோட உச்ச செவ்வாய் தொடர்பு கொள்றதுனால மனைவி வழி சொத்துக்களே இந்த நேரத்துல உங்க கைக்கு வரும். இல்ல மனைவி வீட்டார் ஏதாவது செய்முறை செய்யறது, சீரும் சிறப்பும் செய்யறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாதகமான விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை மகர ராசியினருக்கு. சரிங்களா? அதே மாதிரி தொழில்ல முன்னேற்றம் உண்டு, அதுலயும் எந்த பாதிப்பும் இல்லை. தொழில பன்மடங்கு லாபம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இங்க யாரால உங்களுக்கு சிக்கல்னா நீங்க பெற்ற பிள்ளைகள் மிகப்பெரிய ஆளாவதுனால் அவங்க வந்து உங்களை மட்டம் தட்டி பேசுற. இப்ப யாரடி நீ மோகினி படத்துல கூட பார்த்திருப்போம், நான் வேலைக்கு போயிட்டேன் நீங்க சம்பாதிக்க வேண்டாமா, உடனே அப்பா வந்து கோவப்படும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஒண்ணும் உங்க பையன் சம்பாதிக்கிறனால உங்களுக்கு வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லலாம், இல்லாட்டி உங்களோட பிசினஸே அவர் மெயின்டைன் பண்ணிட்டு நீங்க என்னமே கடைக்கு வர வேண்டாம்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள் யதார்த்தமா நடக்கும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் அனுசரிச்சு எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான வாக்குவாதம், அதாவது உங்களோட குழந்தைகள் உங்களிடம் வாக்குவாதம் செய்வார்கள் அப்படிங்கிறத தவிர மற்ற எந்த பாதிப்புமே இந்த காலகட்டத்துல இருக்காது. மற்ற பாதிப்புகள்லாம் தாண்டி வெளியில வந்திருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், நோய் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் இப்ப நிவர்த்தி ஆகும். மகர ராசிக்குள்ள வரும்போதில ஜனவரி 15க்கு அப்புறம் எல்லாமே நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அது வரையும் கொஞ்சம் எல்லாமே சிக்கல்ல தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சூரியன் ராசியில வர்றார். ராசியாதிபதி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். சோ இந்த அமைப்பு வந்து ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு இருக்காருங்கிறத மட்டும் கவனம் பண்ணிக்கோங்க. நல்லது சொல்றேன்னு வர்றவங்க யாரையும் நம்ப வேண்டாம். உன்னை தூக்கி உச்சத்துல வைக்கிறேன், நல்லது சொல்றேன், பெரிய ஆள் ஆக்குறேன் அப்படின்னு யாராவது சொல்றாங்கன்னா அவங்க நல்லதுதான் சொல்ல வர்றாங்கன்றது அர்த்தம் இல்லை. அவங்கள மட்டும் நம்ப வேண்டாம். அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் எதையுமே உறுதி தெரியாம, அதாவது கரெக்டா நியாயமா அப்படின்னு தெரியாம குருட்டுத்தனமா எந்த ஒரு முடிவையும் எடுத்தாதீங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல இப்போ உங்க பசங்க படிக்கலாம், காலேஜ்ல இருக்கலாம், வேலைக்கு போயிட்டு இருக்கலாம், ஏதாவது ஒரு அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு முடிவு சொல்ற மாதிரி உங்களை கேட்ப வருவாங்க உத்திராட நட்சத்திரக்காரர்களை. அந்த முடிவை வந்து உங்களுக்கு வயசா இருக்கு, அனுபவம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல, அந்த அனுபவத்தை மட்டும் வச்சு சொல்லாம அவங்க என்ன கேட்கறாங்களோ அதை நல்லா ஆய்வு பண்ணி தகவல் சேகரிச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இது சுச்சுவேஷன் இருக்குப்பா, நீ இதை செய்யறதா செய்ய, செய்யாட்டி செய்யாத, அதாவது முடிவா சொல்லாம நான் விசாரிச்சேன் இப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லிக்கோங்க. ஏன்னா குழந்தைகளின் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை நீங்க இந்த நேரத்துல உருவாக்குவீங்க உத்திராட நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நிச்சயம் உங்களுக்கு ஒரு ஆதாயம் உண்டு. அது குறிப்பா தந்தை வழி சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல தான் மிகப்பெரிய ஆதாயம் கைகூடி வரும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி கணவன் மனைவியருக்கிடையே உள்ள ஒற்றுமை சற்று சீர்குலையும். இது மூணாவது நபர்களால் தான் நிச்சயம் நடக்கும். எதிர்பாலினத்திடம் அதிக ஈர்ப்பு காட்ட வேண்டாம், ரொம்ப பேச்சுவார்த்தை வச்சுக்க வேண்டாம், நிதானமா இருங்க. அதே மாதிரி டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட மொபைலால ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ஈடுபாடு காட்டாம இருந்தீங்கன்னாவே குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராம பாத்துக்கலாம். அதே மாதிரி மூணாவது மனிதர்களை வீட்டுக்குள்ள விடாதீங்க, அவங்களாலையும் பிரச்சனை வரை வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்களுக்கு குழந்தைகளால் மட்டும்தான் பேரு, மற்ற யாராலையும் இல்லை. குழந்தைகளாலையும் உங்க தொழிலாலையும் மிகப்பெரிய உன்னத நிலையை அடைவீங்க. உங்களுக்கு சுக்கிரன் தான் முழுக்க முழுக்க நல்லா இருக்கு. மத்த சூரியன் செவ்வாய் நீங்க வந்து குளிர்ச்சியான கிரகங்க. திருவோண நட்சத்திரக்காரர்களோட இயல்பே குளிர்ச்சி. அப்ப சூரியன் செவ்வாய் பகை உங்களுக்கு. பகை மீன்ஸ் அந்த நெருப்பு வரும்போது தண்ணி பொசுங்கத்தான் செய்யும், ஆவியாகத்தான் செய்யும். ஸோ அதுல கிடைக்கக்கூடிய பிளஸ் எல்லாம் அந்த பக்கம் தான் இருக்குமே ஒழிய உங்களுக்கு இருக்காது. ஸோ உங்களுக்கு அதுக்கு ஆப்போசிட் சுக்கிரன். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட எல்லாம் பிளஸ். அதாவது தொழிலா இருக்கட்டும், காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பா இருக்கட்டும், ஆழ்மன எண்ணங்கள் நல்லா செழிப்பா இருக்கும், நல்ல சிந்தனை வரும், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர அனுகூலம் கிடைக்கும், குழந்தைகளால் நல்ல பேர் கிடைக்கும், குழந்தைகள் உங்க பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைப்பாங்க அப்படிங்கிற அமைப்பு. அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் செய்வதன் மூலமா உங்களுக்கு பேர் கிடைக்கிறது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளஸ். திருவோண நட்சத்திரக்காரர்கள் முழுக்க முழுக்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பையும் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பையும் தான் சாதகமா இது பண்ணுவீங்க. மற்றபடி வேற எந்த பிளஸும் எதிர்பார்க்காதீங்க. குறிப்பா சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புலையோ அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயோ பெரிய லெவல்ல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் நடக்குமான்னு தெரியல. ஆனா பேச்சுவார்த்தைகள் அப்படி இருக்கும். சாதகமா பரிபூர்ணமா வருமாங்கிறது டவுட் தான். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். வருமானம் நிச்சயம் உண்டு. கைக்கு தேவையான வருமானம், அதிகப்படியான வருமானம் உங்க கைக்கு கிடைக்கும். ஒர்க் பண்ற இடத்துல இருந்து எதிரிகள் அதிகமாவாங்க. அந்த எதிரிகள் எல்லாம் கொஞ்சம் எப்படி அனுகூலமா பண்ணிக்கணுமோ, உங்களுக்கு சாதகமா மாத்திக்கணுமோ அப்படி மாத்திக்கங்க. அப்பதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டி தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடுற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். சரிங்களா? மற்றபடி திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பே இல்லை. நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். தனிப்பட்ட குடும்பமா இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு இல்லை. கூட்டு குடும்பமா வாழ்றவங்களுக்கு சிறிது சிறிது பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்து அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி உச்சமடையார், ராசியாதிபதி ராசிக்கு 3ல இருக்காரு. துணிஞ்சு இறங்கிடுவீங்க, எதுக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டீங்க. ராசிக்கு 3ல ராசியாதிபதி இருந்தாவே துணிச்சல் தைரியம் அதிகரிக்கும். இன்னும் சொல்ல போனா எல்லை இல்லாத துணிச்சல் அப்பதான் வரும் ராசிக்கு 3ஆம் இடத்துல ராசியாதிபதி இருக்கும் முதல்ல. அதே மாதிரி நட்சத்திராதிபதி செவ்வாய் உச்ச நிலை அடைகிறார். ராசியிலேயே செவ்வாய் உச்சமாயிடுறார். ஸோ 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க வைக்கிறது மட்டும்தான் சட்டம். எதுக்கும் கட்டுப்பட மாட்டீங்க. ஃபுல் ஃபோர்ஸா இறங்கி போய்கிட்டே இருப்பீங்க. சரிங்களா? 40 வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்துடன் இருங்க. வேணா உங்களுக்கு அந்த துணிச்சல்ல தைரியத்துல சுமக்க முடியாத பாரத்தை கூட சுமக்கிறேன்னு சொல்லிட்டு இறங்குவீங்க. உங்களால் சுமக்க முடியும் இல்லைன்னு சொல்ல. ஆனா இதயம் பலவீனமானவர்கள் அதை செய்யக்கூடாதுங்கிறத நான் சொல்றேன். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஒரு சிலருக்கு மட்டும் அந்த மனசுல டிப்ரெஷன் கிரியேட் ஆகுறதுனால ரொம்ப சோர்ந்து உட்காருவீங்க. அந்த சோர்ந்து உட்கார்றதுனால உங்க எல்லாரையும் உங்களை ஏறி பள்ளத்துல போட்டு குத்துற மாதிரி எல்லாம் சிந்தனைக்கு பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் தாண்டி ஜெயிச்சு ஒரு வெற்றி வீரனா வருவீங்க. வாழ்க்கையில எல்லாத்தையும் ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ப்ரொமோஷன் உண்டு. அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இல்ல பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ப்ரொமோஷனோ இன்சென்டிவோ ஏதோ ஒண்ணு நிச்சயம் கிடைக்கும். வருமானத்திற்குரிய சூழ்நிலையை கண்டிப்பா உருவாக்கிக்குவீங்க. கையில உள்ள பணத்தை மட்டும் அதிகமா செலவு பண்ணுவீங்க. இதுக்கு காரணம் 6ஆம் இடத்துல இருக்கிற வக்ர குரு 12ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால தேவையில்லாம பணத்தை செலவு பண்ணுவீங்க. தேவையில்லாம பணத்தை செலவு பண்றதோட தேவைக்குண்டான பணத்துக்கு பணத்தை செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தர மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.